குளிச்சுட்டு வரும்போது துண்டை கழட்டி விட்டுரு,
கழட்டி விட்டா?
மூடாயிருவாப்ல.
ஒன்று.
பொம்பளைங்க எப்பவுமே ஒரு அழகா பூ வச்சு பொட்டு வச்சு பார்க்கறதுக்கே ஒரு ஈர்ப்பாக இருக்கணும்டி. அதையெல்லாம் எவளும் பண்ணுறதில்ல. ம் அப்புறம் ஆம்பளைங்க கண்டுக்கலன்னு சொல்கிறது.
தா காமாட்சி, மதுரை மீனாட்சி, இன்னைக்காவது சொல்லிடணும் தாயே. என்னங்க என்னங்க, இந்தாங்க டீ.
ம்
என்னங்க,
ம்
உங்ககிட்ட ஒன்று நான் சொல்லணும்.
என்னம்மா?
அது வந்து அது வந்து இதை வரேன்.
ம்
என்னங்க?
இந்த குளிச்சு வரேம்மா.
சரிங்க,
கிருத்தி.
இதோ வரேங்க. வெளியில் கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்மா, அண்ணனை பார்த்து வந்துடுறேன்.
அப்படியா? இல்லைங்க, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன்.
ம் சொல்லுமா.
அது அது வந்து நான்
ம் சொல்லு.
நான் உங்களை ஆ அண்ணே அண்ணே இதோ வரேண்ணே. இல்லைங்க, அது உங்கள்கிட்ட எப்படி சொல்லணும்னு தெரியல.
ம் என்ன?
அது உங் உங்களை ஆ
ஆ
கீரை கட்டு கீழே விழுந்தது கூட தெரியாம அப்படி என்ன பேசிட்டு இருக்க?
ம்
எங்கடி சொல்ல விட்ட? குடு.
மாமா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ம் சொல்லுமா.
மாட்டேன்னு சொல்லக்கூடாது,
ம்
ஆ
திட்டக்கூடாது. என்ன,
ம்
என்ன சொல்ல போறா?
அந்த ஓலை குடிசையில நான் எங்க ஒளிஞ்சாலும் தேடி கண்டுபிடிச்சு வந்து கொடுப்பீங்களே, அது எனக்கு இப்போ வேணும்.
ம் என்ன தடி கொடுப்பாரு?
என்னதும்மா?
அஞ்சு வயசுல அந்த ஆரஞ்சு மிட்டாய்க்காக ஆறு கிலோமீட்டர் எனக்காக போய் வாங்கிட்டு வரீங்களே மாமா, அந்த ஆரஞ்சு மிட்டாய் எனக்கு இப்போ வேணும்.
அட கழுதை, இதானாக்கும். சரி, வரும்போது வாங்கிட்டு வரேன்.
எத்தனை நாள் அந்த தொந்தரவு இருக்குது உங்களுக்கு?
ஒரு ஒரு வாரம். ம் இரநூறுவா தான் இருக்குது, அதை தான் போட்டு பிடிங்கிடுவாங்களோ.
நைட்டு மட்டும் தான் சார்.
மூணு நாள் மாத்திரை சாப்பிட்ருங்க, அஜாக்கிரதை இருக்கக்கூடாது.
சரிங்க சார்.
வாடா உட்காரு.
ஆ
மூணு நாள் கழிச்சு என்னை வந்து திரும்பியும் பார்க்கணும்.
சரி சரி. ஆ ரொம்ப நன்றி சார்.
சரிங்கய்யா, நன்றி. வாங்க. சொல்கிறா.
அது வந்துண்ணே, இந்த வேலையும் செட் ஆகலண்ணே, விட்டுட்டேன்.
ம் தம்பி, அஞ்சு வயசு வரைக்கும் அரை பங்காளின்னு வாங்க, பத்து வயசு வரைக்கும் பங்காளின்னு வாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, நீ யாரோ நான் யாரோ. அப்படி இருக்கிற உலகத்துல அண்ணசுக்கும் அண்ணன் கூட வருவேன்னு நினைச்சா முட்டாள்தனம்டா. அப்பனா இருந்தாலும் ஆத்தாளா இருந்தாலும் அண்ணனா இருந்தாலும் அக்காளா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் பொண்டாட்டியா இருந்தாலும் பிள்ளைகளா இருந்தாலும் அவ்வளவு ஏன் பிச்சைக்காரனா இருந்தா கூட அஞ்சு ரூபா அவன் தட்டுல போட்டா தாண்டா நல்லா இருங்கயான்னு வாழ்த்துவேன். நமக்குன்னு நாலு காசு வேணும்டா, அப்பதான் இந்த உலகம் நம்மளை மதிக்கும். அசால்ட்டா வந்து பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, போடா போய் உருப்படியா வேலையை பாரு. டேய் இல்லடா, உனக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சு. என்ன பண்ண? அண்ணன் அப்பா ஸ்தானத்துலேருந்து எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல.
அண்ணே அண்ணே,
ம் சரி சரி ம் ம் சரி போ, நல்ல வேலையை பாரு, பொறுப்பா இரு.
என்ன மாப்பிள்ள ஃபுல்லப்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது.
என்ன மாப்பிள்ள, குடும்ப வாழ்க்கையில் எப்படி இருக்கு? சண்டையெல்லாம் போடாமல் இருக்கியா?
அதெல்லாம் இல்லை மாப்பிள்ள, சண்டையெல்லாம் போகிறதில்ல. இந்த கொரோனா வந்தனால வேலையே போயிடுச்சு. அன்பு நடத்த பேச கூட முடியல மாப்பிள்ள.
மாப்பிள்ள, ஆம்பளைங்க வெளியிருந்து வரும்போது செருப்பு கழட்டி விட்டு வர மாதிரி பிரச்சனையை வெளியே விட்டு வந்துடணும். அப்போ தான் உன் குடும்பம் நல்லாயிருக்கும். ஆனால் நிறைய பேர் பொய்யா நடிச்சிட்டு இருக்காங்க.
எங்கே மாப்பிள்ள பிரச்சனை தலைக்கு மேலே வச்சுக்கிட்டு எப்படி அன்பாக இருக்கிறது?
உன்னோட தலையெழுத்து நீ சுமக்கிற, அதையே அவங்க தலையில் ஏற்றுற.
மாப்பிள்ள லவ் பண்ணுறேன், ஆனால் சொல்ல தான் முடியல.
<laughs> அப்போ நீ உண்மையாக லவ் பண்ணல. அப்படி நீ பண்ணியிருந்தா கோபமான வார்த்தை வராது, அன்பான வார்த்தை மட்டும்தான் வரும்.
என்ன மாப்பிள்ள சொல்கிற? அப்போ உண்மையாக லவ் பண்ணா நான் என்ன பண்ணும்?
அந்த பொண்ணை பார்த்து பேசும்போது கண்ணு கண்ணு பார்த்து பேசணும். அப்போ தான் ஒளிவு முறை எதுவும் இருக்காது. அப்புறம் தூங்கும்போது பத்து நிமிஷம் மனசு விட்டு பேசுங்க, சரியா? அப்போ தான் உண்மையோட லவ்வோட அருமை புரியும்.
மீனா, அடியே மீனா.
ம், எப்பயுமே நம்ம தானே அவ வீட்டுக்கு போவோம். இப்போ அவ நம்ம வீட்டுக்கு. Something wrong. என்னடி, எதுவும் முக்கியமான விஷயமா?
ஆமாடி, உன்கிட்ட ஒன்று கேட்கலான்னு தான் வந்தேன்.
என்ன சொல்லு.
அது அவர் என் மேலே பிரியமாகவே இருக்க மாட்டேன்றாருடி.
ம்
இன்னும் ஒன்றும் நடக்கலை.
ஆ
அதான் உன்கிட்ட ஒரு ஐடியா.
அடிக்கேன சிரிக்கி, இப்படி இருக்கியேடி. படுத்த பாய அலசலைனாலும் குத்தம் சொல்லும் இந்த உலகம். ம், இந்நேரம் உன் இடத்துல மட்டும் நான் இருந்திருந்தேனா தினமும் பாய் அலசிருப்பேன்.
எங்கடி அவர்கிட்ட அன்பாக ஒரு வார்த்தை பேசணுன்னாலும் பயமாக இருக்கு.
ம்
என்ன பண்ணலாம் நீயே சொல்லு.
ம் குளிச்சுட்டு வரும்போது துண்டை கழட்டி விட்டுரு,
கரட்டி விட்டா
மூடாயிருவாப்ல.
ம்
மூடாக மாட்டாண்டி, வெறியாயி கத்துவாப்புல, அப்புறம் சண்டை வந்துடும்.
நான் எப்படி இருந்தால் அவருக்கு பிடிக்கும்டி?
ம், அப்படி கேளு. ஆம்பளைங்க எப்பவுமே ஆயிரம் பிரச்சனைகளோடவே இருப்பாங்க. பொம்பளைங்க நம்ம தாண்டி பேசி மடக்கணும். பொம்பளைங்க எப்பவுமே ஒரு அழகா பூ வச்சு பொட்டு வச்சு பார்க்கறதுக்கே ஒரு ஈர்ப்பா இருக்கணும்டி. அதையெல்லாம் எவளும் பண்ணுறதில்ல. ம், அப்புறம் ஆம்பளைங்க கண்டுக்கலன்னு சொல்கிறது ஏண்டி? அண்ணாச்சி பழத்தை வெளியிலேருந்து பார்த்தா முள்ளாத்தான் இருக்கும். அதை அறுத்து சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். அதனால் எதை எதை எப்படி பண்ணணுமோ அதை அதை அப்படி பண்ணி சாமர்த்தியமாக பொழைக்க பாரு.
என்கிட்ட மோதாதை, நான் அந்த ஏரியாவோட ரவுடியடா. ம், அம்புக்க இழுக்காதை.
ம் I love you I love you Krithi. Waste. I love you பொண்டாட்டி. வேஸ்ட். என்ன சொல்லலாம்?
யோ, என்ன தனியாக இருந்து புலம்பிக்கிருக்க? லவ்வா? யாருக்கு?
என் பொண்டாட்டிக்கு தான்டா.
அப்படியா?
ம்
அப்போ உட்காரு, நான் சொல்லித்தரேன்.
எங்க?
கீழே தாயா உட்காரு. ம்,
இங்கேயா? டேய் நடுவட்டலடா.
இந்த ஏரியாவில் நம்மளை எவனும் ம் ஒன்றும் பண்ண முடியாது. உட்காரியா?
அது சரி.
இப்போ சொல்லு.
ஐ ஐ
நான் ஐயா ஆயின்னு இருக்க.
சரி, இப்படி பண்ணுவோம். லோ லோ
நாயாயா லவ் லவ்னு குறைச்சிக்கிட்டு இருக்க? எந்த ஊரியா நீ?
உஸ்னோடி பக்கத்தில் வடக்கம்பட்டி.
அங்கேருந்தானே வந்திருக்க?
ம்
தமிழ் வரும்ல?
ம்
தமிழில் சொல்லி பழவு.
ம் காதல்.
காதல்னா அன்பு.
டேய், எப்படிடா ஊரெல்லாம் தெரியுது?
வயசை பக்காரியா கருத்தமுத்து கேளு.
ஆ ஆ
ஐயோ அவ வய போறாளே.
யாருடா?
எங்கள் அம்மா தான்யா.
டேய், அம்மாவே மரியாதை இல்லாமல் பேசுவாடா நீ.
எங்கள் அம்மா நான் வையாம யார் யா வைவா? போய் அன்பை சொல்லு.
சரிடா, சொல்கிறேன் நான். ச்சே, எப்படியோ எனக்கு மனசு விட்டு பேச நினச்சா இவ இருக்காளே, எப்படி இவ்வளோ கழட்டி வர்றது? ம் டேய் டேய் நில்றான்டா. டேய், எனக்கா இன்னொன்று பண்ணுறியாடா?
என்னையா?
நான் ஒரு பொண்ணு அனுப்பிடுறேன், அந்த பொண்ணை கடைக்கு கூட்டு போய் முட்டாய் வாங்கி கொடுத்துறியாடா?
சரி சரி வர சொல்லு.
இருடா, அங்கே இரு, வரேன். ஏன் மானதி, இங்கே வாம்மா.
என்ன மாமா? ஐ, ஆரஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
மாமா முட்டாய் வாங்க மறந்துட்டேன், இந்த பையன் கூட போ, வாங்கி தருவான்.
ம் ம் இவன் யாரு? இவன்லாம் வாங்கி தந்துருவானா? டேய் டேய் தம்பி, மிட்டாய் இருக்க கடை உனக்கு தெரியுமா?
ஏய், என்கிட்ட பார்த்து பேசணும். ஏரியாவோட ரவுடி தெரியுமா?
ஆ ஆ
ஏழு கழுத வயசாச்சு, இன்னும் ஆஞ்சு மிட்டாய் தின்னுக்கு இருக்க. சின்ன பிள்ளை ஆட்டம். வீட்டுக்கு போயிட்டு தான் போகணும், ஓகேவா?
சரி வாடா. நீங்கள் இந்த ஏரியாவில் பெரிய டானாக இருக்கீங்க. நான் இந்த ஏரியா கொஞ்சம் புதுசு, எனக்கு கொஞ்சம் சுற்றி காட்ட முடியுமா?
கிருதி,
என்ன?
உங்ககிட்ட சொல்லணும்.
ம் சொல்லுங்க.
பார்க்க முடியலையே, என் கண்ணு கண்ணு பார்த்தா தான் உண்மையான கால் சொன்னானே. நான் பார்க்கணும், நான் பா பார்த்தே ஆவேன்.
என்னாச்சு?
ஐ ஐயோ, தமிழில் சொல்ல சொன்னானே. சொல்கிறேன், நான் உன்னை உண்மையாக காதலிக்கிறேன்.
இதை சொல்ல தான் இன்னைக்கு ஃபுல்லாக நானும் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நானும் உங்களை காதலிக்கிறேன்.